உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். விவாகரத்துக்கு பிறகு இத்தாத்து காலத்திலே பணம் பெற்ற போதிலும் மனைவி ஜீவனாம்சம் கோர முடியுமா? இது தொடர்பாக பாட்னா உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கில் விவாகரத்து பெற்ற பிறகும் வந்து ஒரு முஸ்லிம் பெண்ணானவர் தன்னுடைய கணவரிடத்தில் தனக்கும் தன்னுடைய மகளுக்கும் வந்து ஜீவனாம்சம் வேண்டும் என்று சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அதாவது முஸ்லிம் பெண்கள் விவாகரத்து உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு C R P C section one twenty five கீழாக அவர் அந்த மனுவை போடுகிறார். இதற்கு எதிர்வாதமாக கணவர் என்ன சொல்கிறார் என்றால், இத்தாத்து காலத்தில் தன்னுடைய மனைவிக்கு தேவையான அந்த ஜீவனாம்சத்தை, பராமரிப்பு தொகையை நான் கொடுத்து விட்டேன், அவருக்கு இந்த ஜீவனாம்சம் கோருவதற்கு உரிமை இல்லை என்று சொல்கிறார். இத்தாத்து காலம் என்றால்னா, இப்போ கணவன் வந்து இறந்த பிறகு அல்லது விவாகரத்துக்கு பிறகு அல்லது மனைவி வந்து மறுமணத்துக்கு தயாராக இருக்கும் காலம் என்று சொல்லப்படுகிறது. இதனை விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இத்தாத் காலத்திலே கணவன் மனைவிக்கு வந்து அந்த பணத்தை வந்து கொடுத்த போதிலும் மனைவியானவர் தனக்கும் தன்னுடைய மகளுக்கும் அந்த பராமரிப்பு தொகை பத்தவில்லை, மீண்டும் வந்து எங்களுக்கு ஜீவனாம்சம் வேண்டும் என்று சொல்லி அவர் வந்து அந்த விண்ணப்பத்தை வந்து கோரலாம், அவருக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி இந்த தீர்ப்பிலே உத்தரவு சொல்லிவிட்டார். நன்றி.